Chengalpattu மாவட்டம் படூர், கேளம்பாக்கம் ஊராட்சிகளில் கட்டப்பட்ட புதிய கட்டிடங்களை குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். ஊரக வளர்ச்சி ஊராட்சி நிதியிலிருந்து ரூபாய் 75 லட்சம் மதிப்பில் படூர் ஊராட்சியில் அங்கன்வாடி மைய கட்டிடமும், கேளம்பாக்கம் ஊராட்சியில் வட்டார சுகாதார அலகு கட்டிட திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தும் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் திருப்போரூர் MLA S. S. Balaji, Kanchipuram MP Selvam, sir ஆட்சியர் நாராயண சர்மா, கூடுதல் ஆட்சியர் அனாமிகா ரமேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.